இஸ்லாம், திருச்சியோட நிலவரம் என்னவா இருக்கு? எட்டு மணிக்கு தான் ஸ்ட்ராங் ரூம் திறக்கிறாங்க. அங்க பாதுகாப்பு ஏற்பாடுகள்லாம், அந்த வாக்கு எண்ணக்கூடிய பணிகள்லாம் எந்த அளவுல இருக்கு?
திருச்சி நாடாளுமன்ற தொகுதியை பொறுத்தவரை திமுக கூட்டணியில் மதிமுக சார்பில் துரை வைகோ போட்டியிட்டார். அதே போல் அதிமுக சார்பில் கருப்பையா, பாஜக கூட்டணியில் அமமுக சார்பில் செந்தில்நாதன் வந்து போட்டியிட்டார். நாம் தமிழர் சார்பில் ராஜேஷ் உள்ளிட்ட முப்பத்தி ஐந்து வேட்பாளர்கள் வந்து திருச்சியில் வந்து களம் கண்டாங்க. இங்கே திருச்சியில் வந்து மொத்தமாக இருக்கக்கூடிய வாக்காளர்கள் பதினஞ்சு லட்சத்தி ஐம்பத்தி மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்து வாக்காளர்கள் வந்து இருக்காங்க. இதில் ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி நடந்த தேர்தலில் பத்து லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரத்தி தொ தொண்ணூற்றி மூணு வாக்காளர்கள் வந்து தங்களுடைய வாக்கினை வந்து பதிவு செஞ்சாங்க. அதாவது அறுபத்தி ஏழு புள்ளி ஐந்து ஒரு சதவீத வாக்குகள் திருச்சி நாடாளுமன்ற தொகுதியில் வந்து பதிவாச்சு. இது தவிர தபால் வாக்குகள் எட்டாயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி எட்டு தபால் வாக்குகள் வந்து பதிவாயிடுச்சு. இப்போ இந்த வாக்குகள் அனைத்தும் வந்து திருச்சியில் இருக்கக்கூடிய ஜமால் முகமது கல்லூரியில் வந்து எண்ணப்படுகிறது இன்று. அதற்காக அனைத்து ஏற்பாடுகளும் வந்து செய்யப்பட்டிருக்கு. குறிப்பாக வந்து காவல்துறையினர் வந்து பாதுகாப்பு பணியில் வந்து ஈடுபட்டு இருக்காங்க. இந்த காலை ஐந்து மணி முதலே இங்கு வரக்கூடிய முகவர்கள் வந்து வர தொடங்கிட்டாங்க. அவர்களுக்கு ஏற்கனவே வந்து அறிவுறுத்தப்பட்டுச்சு. குறிப்பாக வந்து மொபைல் ஃபோனை வந்து உள்ளிட்ட ஸ்மார்ட் வாட்ச் உள்ளிட்ட எந்தவித மின்சாதன பொருட்களை வந்து எடுத்து வரக்கூடாது என்கிற அறிவுறுத்தல் வந்து வழங்கப்பட்டுச்சு. அவர் அதை வந்து அவர்கள் வந்து சோதனை செய்து தான் வந்து அவர்கள் வந்து அனுமதிச்சாங்க. வந்து வாக்கு மையம் வாக்கு எண்ணும் மையத்திற்குள்ள அனுமதிக்கும் போது முழுமையான ஒரு சோதனைக்கு பின்பு தான் வந்து அவர்கள் அனுமதிச்சாங்க. அவர்கள் யாராவது செல்போன் எடுத்து வந்தால் அவர்களுடைய செல்போன் வாங்கி வாக்கு எண்ணும் மையத்திற்கு வெளியே வந்து வந்து பாதுகாப்பாக வந்து வைக்கப்பட்டிருக்கு. இந்த வாக்கு எண்ணும் பணியில் வந்து நுண்பார்வையாளர்களாக நூற்றி பதினேழு பேர், மேற்பார்வையாளர்களாக நூற்றி பதினாறு பேர், உதவியாளர்களாக இந்த வாக்கு எண்ணும் இதற்கு உதவியாளர்களாக நூற்றி முப்பது பேர் வந்து பணியில் ஈடுபடுறாங்க. முகவர்கள் வந்து ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி ஒரு முகவர்கள் இந்த வாக்கு எண்ணும் பணியில் வந்து ஈடுபட வந்து இருக்காங்க. அவர்கள் அனைவருக்கும் வந்து ஏற்கனவே வந்து பயிற்சிகளும் வந்து அளிக்கப்பட்டிருக்கு. அந்த பயிற்சியின் அடிப்படையில் இன்று அவர்கள் வாக்கு எண்ணும் பணியை வந்து தொடங்க இருக்காங்க. சரியாக எட்டு மணிக்கு வந்து தபால் வாக்குகள் வந்து எண்ணப்படும். தபால் வாக்குகள் எண்ணுவதற்கு தனியாக இரண்டு அறைகள் வந்து ஒதுக்கப்பட்டிருக்கு. அந்த இரண்டு அறைகளில் ஒரு அறையில் ஆறு மேஜைகளும் மற்றொரு அறையில் ஐந்து மேஜைகள் என மொத்தமாக பதினோரு மேஜைகள் வந்து அமைக்கப்பட்டிருக்கு. இது தவிர வாக்குப்பதிவு இயந்திரத்தில் பதிவான வாக்குகள் எண்ணுவதற்கு பதினாலு மேஜைகள் வந்து ஒவ்வொரு தொகுதிக்கும் அமைக்கப்பட்டிருக்கு. திருச்சியை பொறுத்தவரை ஆறு தொகுதிகளை உள்ளடக்கியதாக இருக்கு. அதாவது ஸ்ரீரங்கம், திருச்சி கிழக்கு, திருச்சி மேற்கு, திருவரம்பூர், புதுக்கோட்டை, கந்தர்வக்கோட்டை உள்ளிட்ட ஆறு தொகுதிகளை உள்ளடக்கிய தான் திருச்சி நாடாளுமன்ற தொகுதியாக இருக்குது. இந்த ஒவ்வொரு தொகுதிக்கும் தனித்தனியாக இடங்கள் ஒதுக்கப்பட்டு பதினாலு மேஜைகள் வந்து அமைக்கப்பட்டு அங்கு வந்து இந்த வாக்கு எண்ணும் பணியானது வந்து நடைபெற இருக்கு. இப்போ அதிகபட்சமாக ஸ்ரீரங்கம் தொகுதி தான் இருபத்தஞ்சு சுற்றுகள் வரை வந்து எண்ண எண்ணப்பட இருக்கு. குறைந்தபட்சமாக கந்தர்வக்கோட்டை தொகுதியில் பதினெட்டு சுற்றுகள் வந்து எண்ணப்பட எண்ணப்பட வந்து இருக்கு. அதே போல் திருச்சி கிழக்கு தொகுதியிலும் புதுக்கோட்டை தொகுதியிலும் பத்தொன்பது சுற்றுகளும், திருச்சி மேற்கு தொகுதி இருபது சுற்றுகளாக வந்து எண்ணப்பட இருக்கு. இப்போ அனைத்து ஏற்பாடுகளும் வந்து தீவிரமாக செய்யப்பட்டிருக்கக்கூடிய எட்டு மணி அளவில் தபால் வாக்குகள் வந்து பிரித்து வந்து எண்ண எண்ணும் பணி வந்து தொடங்கும். எட்டு பதினைந்து மணி அளவில் வந்து ஸ்ட்ராங் ரூம் வந்து திறக்கப்பட்டு எட்டு முப்பது மணியிலிருந்து இவிஎம் இயந்திரத்தில் பதிவான வாக்குகள் வந்து எண்ணப்பட இருக்கு.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.